அனைவருக்கும் வணக்கம். இது ஞானகீற்று. நல்லது. எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே உன்னை தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன், அடியேன் உடலை விடும்போதும் வேலுமயிலும் என்பேன், செந்தில் வேலவனே. வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்மீகத்தில் இப்போ சமீபத்தில் நம்ம ஒரு வாட்ஸ்அப் ஒரு யூடியூப்பில் பார்க்குறேன், போகர் வந்து சைனாவுக்கு போயிட்டாரு, பறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு இது பார்த்தேன். ஆக்சுவலாக அது போகர் சைனாவுக்கு பறந்து போயிடல, போகருக்குள்ளே சைனாவே இருக்குது. அப்படி தான் அதை எடுத்துக்கணும். இப்போ ஒரு இறைவனுக்குள்ளே இந்த பிரபஞ்சமே இருக்குது அப்படி தானே நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து ஒரு ஒரு இறைவன் இருக்கானா அவனுக்குள்ளே இந்த பிரபஞ்சமே, முழு பிரபஞ்சமுமே அவனுக்குள்ளே சூட்சமான வடிவில் அடங்கி போயிடுது. அப்போ ஒரு நாடு ஒரு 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 உயர்வான சித்தத்தில் இருக்கக்கூடாதா என்ன? ஏன் இருக்கக்கூடாது? அப்போனா சில பேர் சூட்சமாக என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, அப்போ பஸ்ஸு அவர் உள்ளே இருக்குமா, ஃபேக்ட்ரி அவருக்குள்ளே இருக்குமா அப்படின்னு சில பேர் சிந்திக்கும் போது அது வந்து கொஞ்சம் நம்புறதுக்கு தயாராக இல்லாத மாதிரி ஒரு அனுபவமாக இருக்குது. நம்புறதுக்கு தயாராக இல்லாத ஒரு அனுபவமாக இருக்குது. பஸ் ரோடுலாம் இருக்குமா அவங்களுக்குள்ள அப்படிங்கிற அது சூட்சுமமான வடிவில் சில விஷயங்களை வச்சுருக்காங்க. சைனாவே அவருக்குள்ளே வச்சுருக்காருன்னு அர்த்தம். சைனாவே சூட்சுமமான வடிவில் சைனா முழுக்க அவருக்குள்ளே அடங்கி போயிடுச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதுதான் போகர்னுடைய தன்மை. அதுவும் அந்த சைனா போகர்னா என்ன? போகர் அப்படின்ற வார்த்தைக்கு இங்கிலீஷில் பார்த்துருக்கீங்களா? பிஓஜிஏஆர். அதை ஒரு அரை அதை அந்த எழுத்துக்களை திருப்பி போட்டிங்கன்னா கோபுரா அப்படின்னு வரும். கோபுரானா என்ன அர்த்தம்? பெரிய பாம்புன்னு அர்த்தம். பெரிய பாம்பு. அது சூட்சமான சைனாவில் கூட அந்த டிராகன் அப்படிங்கிற ஒரு இதை தான் அவங்க சைனீஸ் நியூ இயராக கொண்டாடுவாங்க. அந்த சமயத்தில் ஒரு வெளிப்படுத்துவாங்க. அது வந்து ஒரு பாம்பு தன்மையாக அவங்க வெளிப்படுத்துவாங்க அந்த சைனாவில் சைனீஸ் நியூ இயர் டைமில். அந்த டைமில் அந்த டிராகன் அப்படிங்கிற அந்த விஷயம், அந்த அந்த விஷயம் அவருக்குள்ளே அடங்கி போயிடுச்சு, அவருக்குள்ளே அவர் போகருக்குள்ளே அடங்கியிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த சைனா முழுக்க அவருக்குள்ளே அடங்கி போயிருக்கு அப்படின்ற ஒரு அர்த்தமாக ஒரு விதமாக வருது அப்படின்னு சொல்கிறேன். இது ஆக்சுவலாக உண்மை உண்மை தான் இது. அது ஏன்னா நம்மளுடைய குடல் தன்மையில், நம்ம மலவாய் தன்மையில் அது ஒரு விதமான பாம்பு ஆக்டிவேஷன் ஆகுது. ஒரு விதமான தன்மையில் அது ஒரு பரிமாண வளர்ச்சியில் நடக்குது. அது ஒரு தன்மையில் நடக்குது. அது ஆக்சுவலாக சைனாவே போகருக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரபஞ்சக்குள்ளே சிவனுக்குள்ளே அடங்கி போச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரபஞ்சம் முழுக்கவே சிவனுக்குள்ளே அடங்கி போச்சு. அதை அவங்க பிரித்து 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 பார்த்து த கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்தால் தான் அதை பற்றி தெரியும்.
அதை கொஞ்சம் இப்போ மொத்தமாக பார்க்கும்போது சைனாவே அவருக்குள்ளே அடங்கி போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் சைனா அவருக்கு எங்கே சைனாவில் எங்கே வேணாலும் போகலாமே. சைனா அவருக்குள்ளே இருந்ததுன்னா சைனாக்குள்ளே எங்கே வேணாலும் போகலாம் இல்லையா? அவர் சைனாக்குள்ளே எங்கே வேணாலும் போகலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை கண்டிப்பாக இருக்குது. அதான் போகர் வந்து சைனாவுக்கு பறக்கலை, போகருக்குள்ளே சைனாவே அடங்கி போச்சு அப்படின்னு அர்த்தமாக நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். நல்லது. இந்த ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்காக தான் அந்த வீடியோ போட்டேன். அதான் இது ஒரு விஷயமா அது, ஏன்னா அந்த தன்மையில் அது நடக்குது, உள்நிலையில் தன்மையில் அது மாதிரி இருக்குது. உள்நிலை தன்மையில் சில விஷயங்கள் அது ஒரு பெ ஒரு தன்மை தன்மையாக நடக்குது. நல்லது, நன்றி, வணக்கம், thank you.